Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல தீபக் தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, மஞ்சரிய மஞ்சூரியன் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல கிச்சன் டீம் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே பிரெட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் கிச்சன் ஏரியால ஏதோ ஒரு சலசலப்பு இருக்குது. முத்துக்குமரனை பொறுத்தளவுல தீபக் கிட்ட பேசிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே பிரெட் கொடுக்குறாங்க, அதை கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் எங்களோட வேண்டுகோளா இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து கேப்டனா இருக்கிற தீபக் கிட்ட பேசிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி அருண் பிரசாத் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அருண் பிரசாத் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல எங்களை நீங்க வேற கண்ணோட்டத்துல பாக்குறத நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மஞ்சரியை பொறுத்தளவு நீங்க ட்ரிகர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா திரும்பவுமே அருண் வந்து நாங்க உங்களை ட்ரிகர் எல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிடுறாரு. இந்த அம்மாவை பொறுத்தளவுல ட்ரிகர் பண்றாங்க ட்ரிகர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்குது. ஆக முதல்ல இந்த மஞ்சரி வந்து கிச்சன் ஏரியால ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக திங்கக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வர வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாதிரி இருக்கிறதுமே இல்ல. எல்லா இடத்துலயுமே உட்காந்து தீபக்கோட கேப்டன்சி எனக்கு பிடிக்கல, கிச்சனுக்குள்ள எதுக்காக மத்தவங்களை அனுமதிக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல புரணி பேசியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல தீபக் வந்து மஞ்சரி கிட்ட பேசுறாங்க. என்னம்மா இந்த இடத்துல அருண் எதுவுமே தப்பா பேசலையே, கையெடுத்து கும்பிடுறது எப்படி ட்ரிகர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து மத்தவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது நடுவுல கையெடுத்து கும்பிட்டா அது ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மாவை பொறுத்தளவுல புதுசா ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்றாங்க. உடனே அந்த இடத்துல தீபகை பொறுத்தளவுல கையெடுத்து கும்பிடுறதெல்லாம் தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் எல்லாரையுமே நிக்க வச்சு டேபிள் மேல ஏறி நின்னுலாம் சொல்றாரு. இப்படி கையெடுத்து கும்பிடுறது எந்த விதத்திலையும் தப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் தீபக் மஞ்சரி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதங்கள் போகுது. அந்த இடத்துல மஞ்சரி வந்து நீங்க கேப்டனா பேசுங்க, நீங்க தீபக்கா பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் ட்ரிகர் பண்றாங்க. தீபக்கை பொறுத்தளவுல ஒரு கட்டத்துல ஏமா நான் தீபக்கா தாமா பேசுறேன், இப்ப என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவமா பேசுறாரு. மஞ்சரி வந்து தேவையில்லாம பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தீபக்கை பொறுத்தளவுல அப்படித்தாம்மா பேசுவேன் அப்படிங்கிற அவர் சொல்றாரு. மஞ்சரி வந்து உங்களோட பூவை நான் கட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி கோவமா போறாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. அதாவது இந்த சாச்சனா மஞ்சரி இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல அவங்க என்னதான் தவறு பண்ணாலும் அது அவங்களுக்கே தெரியாது. அதே நேரத்துல மத்தவங்க சரியா இருந்தா கூட அவங்க தப்பா தான் இருக்காங்க, அவங்க இப்படி அவங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களை குறை சொல்றதுக்கு தான் அவங்க. என்ன பொறுத்தளவுல தீபக்கோட கேப்டன்சி அந்த அளவு குறை சொல்ற மாதிரி ஒஸ்ட் கேப்டன்சி எல்லாம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல மஞ்சரியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், இந்த நாலு பேருமே கிச்சன் ஏரியாவோட அக்சஸ் எதுக்காக எங்களுக்கு தரல, நாங்க இதை வச்சு பிரச்சனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் திங்கட்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வர அவங்களோட பிஹேவியர் இருந்திருக்கு. இந்த இடத்துல மஞ்சரி வந்து இந்த பிரச்சனையை பயன்படுத்தி தீபக்கோட பூச்சட்டியில இருந்து ஒரு பூவை கட் பண்றாங்க. நீ வேணா கட் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி தீபக் ரொம்பவே கோவமா பேசியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டை வந்து வாண்டடா மஞ்சரி கிரியேட் பண்ண மாதிரி எனக்கு தெரியுது. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.